இப்போ வந்து இடியாப்பம் வந்து நீங்கள் தேங்காய் பால் கூட குருமாலாம் வச்சு சாப்பிட்ருப்பீங்க. இதுமாரி பிரியாணி ஸ்டைலில் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, கொஞ்சம் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா செவந்தோடனே மலை வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூனு அதையும் போட்டு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வதக்கணும். அதை வதக்கிட்டு நல்லா தக்காளி, பெரிய தக்காளியாக 2 தக்காளி அதையும் போட்டுட்டு வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த மசாலாக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இடியாப்பத்துலேயே உப்பு இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் பார்த்து அளவாக செக் பண்ணி போட்டுக்கணும். உப்பு போட்டு நான் 2 கிண்டு கிண்டி மூடிட்டாக்கா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணால் நல்லா குழைய வெந்து போய் கொஞ்சம் தண்ணி விட்ருக்கும். போட்டு நல்லா வதக்கிட்டு Rayaa's பிரியாணி masala ஒரு 2 ஸ்பூனு, மஞ்சள்தூள் கொஞ்சம் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வாசனை வந்தோடனே மிளகாத்தூள் நான் கொஞ்சமாக தான் போடுறேன். பச்சை மிளகா நிறையா சேர்த்துருக்கேன். அதனால் மிளகாத்தூள் கொஞ்சமாக ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு கொஞ்சம் மல்லித்தூள் போட்டு வதக்கிட்டு ஒரு 6 பச்சை மிளகா, கொஞ்சம் முந்திரி, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு கை புதினா இதெல்லாம் மிக்சியில் அரைச்சி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வாசனை வர்ற வரைக்கும் வதக்கணும். வதக்கிறதெல்லாம் வதக்கிட்டு நல்லா ரொம்ப புளிக்காத கெட்டி தயிராக ஒரு 50 ml சேர்த்துக்கலாம். அதில் இந்த மசாலா வந்து நான் மத்தியானமே ரெடி பண்ணி வச்சிட்றேன். மட்டன் குருமா வைக்கிறேன், சைடில் இந்த மசாலாவையும் ரெடி பண்ணியாச்சு. இது நான் நைட்டு டிஃபனுக்கு தான் செய்ய போகிறேன். இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா சாயந்தரமாக இடியாப்பத்தை புழிஞ்சி இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாக்கா இடியாப்பம் ரெடி ஆகிடும். தயிரையும் நல்லா போட்டு வதக்கிட்டு மட்டன் வந்து கோலாக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நைஸாக கொத்தி கொடுப்பாங்க. அதுமாரி இல்லாமல் கொஞ்சம் பெருசு பெருசாக கொத்தி வாங்கிக்கணும். இதுமாரி பெருசாக கொத்தி வாங்கிட்டு நல்லா ஒரு 2 கிண்டு கிண்டி ஒரு 1/4 லிட்ரு தண்ணி கொத்துனதுனால சீக்கிரம் வெந்துடும். அப்படி இல்லைன்னா குக்கரில் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 1/4 லிட்ரு தண்ணியை ஊற்றி நல்லா வெந்தோடனே மூடி வச்சுட்டாக்கா அது அப்படியே நைட்டு தான் எடுத்து செய்ய போகிறேன். இப்போ வந்து ஒரு அரைப்படி புட்டு மாவு போட்டு இடியாப்பம் வந்து ஓமப்பொடி அச்சில் புழிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். அது மரக்கட்டையில் புழிஞ்சாலும் ரொம்ப நைஸாக இருக்கும். கொஞ்சம் மொத்தமாக வேணுங்கிறதுக்காக அதில் புழிஞ்சிருக்கேன். இதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை மிக்ஸ் பண்ணி விட்டு பாதி மசாலாவுக்கு மேலே எடுத்துடணும். அதை எடுத்துகிட்டு அந்த புழிஞ்ச இடியாப்பத்தை அப்படியே சேர்த்துக்கலாம். அதில் நல்லா 2 தட்டு தட்டாக புழிஞ்சிருக்கேன், குழி குழியாக புழியாமல். அதை அதில் போட்டுட்டு இந்த எடுத்த மசாலாவை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அப்படியே போட்டு இன்னொரு தட்டு இடியாப்பத்தையும் போட்டு அதேமாரி மசாலாவை சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு அப்படியே 4 பக்கமும் அதை கட் பண்ணி விட்டுடலாம். அப்படியே கிண்ட முடியாது, அதனால் 4 பக்கமும் கட் பண்ணி விட்டு லைட்டாக பரட்டி பரட்டி போடணும். உப்பு மட்டும் செக் பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் இடியப்பத்துலேயும் உப்பு இருக்கிறதுனால அதுக்கப்புறம் தனியாக உப்பெல்லாம் போட முடியாது, முன்னாடியே செக் பண்ணிக்கணும். இது மாதிரி வச்சுட்டு நல்லா மூடியை போட்டு கீழே ஒரு தோசைக்கல்லை வச்சு தம் போடுற மாதிரி ஒரு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சிடணும். இந்த தோசைக்கல்லை நான் இதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், வேறு எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டேன். அந்த தோசைக்கல்லை தூக்கி வச்சுட்டாக்கா ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணாக்கா நல்லா வெந்திருக்கும். லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். ரொம்ப அரிசியில் கிண்டுறது மாதிரி போட்டு கிண்டக்கூடாது, உடஞ்சிரும். சில இதில் மசாலா சேராமல் இருக்கும் இடியாப்பத்தில். அதுக்காக லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி விட்டு மல்லித்தழை இருந்தால் தூவி விட்டு 2 ஸ்பூன் நெய்யை போட்டு திரும்ப மூடி ஒரு 1/4 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா பொல பொலன்னு வந்துடும். நல்லா இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்துடும். சாப்பிட்றப்ப அப்படியே சூட்டோடு எடுத்து மதியானம் இருந்த மட்டன் குழம்பு குருமா இருந்துச்சு, அந்த தயிர் வெங்காயம் அதெல்லாம் வச்சு சேர்த்து சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.